Who are the four horsemen in the book of Revelation? வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த நாலு குதிரையை பத்தி போட்டிருக்கு. நாலு விதமான குதிரைகள், அதுக்கு மேல ஒரு மனிதன் வர மாதிரி, அது என்ன காரியங்களை குறிப்பிடுது சொல்லுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம விரைவாக பார்க்கலாம். நிறைய நேரத்துல இது நம்ம தவறான இன்டர்பிரேஷனை செய்கின்ற காரியங்களை நான் அநேக இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு இதை குறித்து விரைவாக சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஃபோர் ஹார்ஸ்மேன்ஸை பத்தி வெளிப்படுத்தின ஆறாவது வசனத்துல, ஆறாவது அதிகாரத்துல நமக்கு போட்டிருக்கோம். 1ல இருந்து 8 வரைக்கும் நீங்க பார்க்கும்போது ஆண்டவர் அந்த சீல் உடைப்பார். ஓகேங்களா? இதோடைய டைம்ல நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இதோடைய காரியங்கள் எப்ப நடக்கும் நமக்கு புரிய வர. இது முதலாவது நிறைய நேரத்துல இந்த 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 குதிரை வந்து கொண்டிருக்கிற காரியங்கள்லாம் ஏற்கனவே நடந்துட்டு இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நல்லா நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த சீலை உடைக்கிறார். ஓகேங்களா? 7 விதமான முத்திரைகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு முத்திரையை உடைக்கும் பொழுது அந்த ஃபர்ஸ்ட் 4 சீல்ஸை உடைக்கும் போது இந்த குதிரைகள் வர ஆரம்பிக்குது. ஆண்டவரை வந்து அவங்கள அலோவ் பண்றார். என்ன காரியங்கள் நமக்கு வந்து இதுல இருந்து புரிய ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக இந்த ஒவ்வொரு சீலும் உடைக்கும் பொழுது ஒவ்வொரு ஈவெண்ட் நடக்கிறது தான் அந்த இடத்துல நமக்கு இந்த குதிரைகள் மூலமாக, அந்த குதிரைக்கு மேல இருக்கிற அந்த மனிதர்கள் மூலமாக நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது யாரு, அந்த குதிரை என்ன ரெப்ரசன்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதலாவது பாத்தீங்கன்னா ஆண்டவர் அந்த சீல்ஸை உடைக்கிறாரு. அந்த சீல்ஸை உடைக்கும் போது யோவான் ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது யோவானுக்கு அங்க வந்து இன்விடேஷன் கொடுக்கப்படுது, இங்க வந்து பாருங்க என்ன நடக்க போகுது. செகண்ட் சீல் உடைக்கும் பொழுது திருப்பி வாங்க கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இது ஒரு ஈவெண்ட் தான், இது ஒரு செட் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இனி நடக்க போற காரியங்கள். இது எப்ப நடக்க போகுதுன்னா அந்தி கிறிஸ்துவோடைய காலத்துல, அந்தி கிறிஸ்து இந்த பூமியை 7 வருஷம் ஆட்சி செய்வோம். அதுக்கு முன்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படும். 7 வருஷம் அந்தி கிறிஸ்துவோடைய கையில இந்த பூமி ஒப்புவிக்கப்படும். இப்ப வந்து அந்தி கிறிஸ்துவோடைய ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனா அவனுடைய கிங்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. அப்ப இந்த 7 வருஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கென்று அவனை நியாயத்தீர்க்கும்படியாக, அவனை முற்றிலுமாக அழிக்கும்படியாக ஒரு 7 வருஷம் ஒரு டைம்ல அவனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த காலத்துல நடக்க வேண்டிய ஒரு காரியம் தான் இதாக இருக்கிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா 2வது வருஷத்துல நான் பார்த்த போது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். இது நிறைய நேரத்துல இந்த வெள்ளை குதிரை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து தான் சொல்லிட்டு நிறைய பேர் இன்டர்பிரட் பண்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். I'm sorry to say, இதை வந்து இயேசு கிறிஸ்து வந்து சீல் தாங்க உடைக்கிறாரு. ஆனா இன்ட்ரடியூஸ் பண்றது யாரை பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை குதிரை. எப்பொழுதுமே அந்தி கிறிஸ்து, அதாவது ஆன்டி கிறிஸ்து வரும்போது கிரைஸ்ட வந்து அப்படியே காப்பி பண்ணிட்டு தான் அவனும் வருவான். இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா மேகத்தின் மத்தியில ஒரு வெள்ளை குதிரையில தான் வருவாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா அல்லது இவன் வெளிப்படுறது எப்படின்னு பாத்தீங்கன்னா இயேசுவை போல ஒரு வெளிப்படணும், இயேசுவை போல இந்த பூமியில வந்து நானும் ஆட்சி பண்ணணும், நானும் பாருங்களேன் பயங்கரமாக ஒரு வெள்ளை குதிரையில வரேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துற விதமாக இந்த பூமியை என்னோட ஆட்சியை அவன் கையில பிடிப்பான். அப்போ இது வந்து இயேசு கிறிஸ்து கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ஹார்ஸ், அதாவது வெள்ளை குதிரையில வருகின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதான் அந்தி கிறிஸ்து. அதான் ஆண்டவர் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இந்த சீலை உடைச்சதுக்கு அப்புறம் தான் இயேசு கிறிஸ்து, அந்த சீலை உடைச்சதுக்கு அப்புறம் தான் இயேசு கிறிஸ்து அலோவ் பண்ணா மட்டும்தான் அந்த 7 வருஷத்தோட பிகினிங் அந்தி கிறிஸ்துவோட கையில ஒப்புவிக்கப்படும். அதற்கு முன்னாடி சபை எடுத்துக்கொள்ளப்படும், மணவாட்டிகள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். உபத்திரவ காலத்துல சபை இந்த பூமியில இருக்காகுது. அப்ப அந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட அடுத்த செகண்டே ஆண்டவர் அந்த சீலை உடைக்கிறாரு. அந்த சீல் உடைத்ததுக்கு அப்புறம் அந்தி கிறிஸ்துவோடைய ஆட்சி இந்த பூமியில தொடங்க ஆரம்பிக்குது. அதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். வெள்ளை குதிரை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். வில்லை வந்து அந்த பவ், அது எதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணா சண்டையை உண்டு பண்றதுக்காக, இந்த பூமியை வந்து ஒரு பெரிய வாரம் இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்காக, அந்த இடத்துல ஒரு பெரிய சண்டை உண்டு பண்ணணும். ஒரு பெரிய யாருக்கு மத்தியில சண்டை உண்டு பண்ணணும்னா நல்லாவே தெரியும். இந்த 7 வருஷம் முடிகிற இடத்துல ஆர்மகதான்ல தேவனுக்கும் இந்த உலகத்தின் ராஜாக்கள், இந்த உலகத்தின் அந்தி கிறிஸ்து கீழே இருந்த அத்தனை கண்ட்ரோல் இருக்கிற எல்லா கிங்ஸும் சேர்ந்து, எல்லா ஜனங்களும் சேர்ந்து தேவனுக்கு விரோதமாக அவங்க படையை திரட்டி கொண்டு வருவாங்க. ஓகே, அதோடைய ஆரம்பம் தான் இவன் வரா. ஆனா வெள்ளை குதிரைன்னா ஒரு பரிசுத்த வேஷத்தை போட்டு, இயேசுவின் வேஷத்தை போட்டுக்கொண்டு இந்த பூமியில அவன் ஸ்டெப் இன் பண்றான். ஓகேங்களா? ஸ்டெப் இன் பண்ணும்போதே அவன் வந்து அவனோட கையில ஒரு பவ் இருக்கு அப்படின்னா it's clearly represent அவன் வந்து பூமியில ஒரு ஆட்சி பண்றதுக்காக இல்ல, பூமியில பெரிய சண்டை போடுறதுக்காக வரான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. இங்க இல்ல, இங்கதான் அந்தி கிறிஸ்துக்கு ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். என்னது? பூமியை ராஜாவாக ஆளுகை செய்யும்படியாக ஒரு 7 வருஷம் அந்தி கிறிஸ்து தான், பிசாசோட ஏஜென்ட் தான் இந்த பூமியில ஆளுகை செய்வான். அவனுக்கு அப்பதான் கிரீடமே கொடுக்கப்படுது. ஓகேங்களா? அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். ஓகேங்களா? அப்ப அந்த 7 வருஷம் அவனுக்கு ஒரு சக்சஸ் பீரியட். 7 வருஷம் அவனுடைய கரத்துலதான் இந்த பூமி இருக்குது. அவன் ஜெயிச்சுட்டே போவான். அவன் எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாம், அவன் எங்கெங்கெல்லாம் கான்கர் பண்ணணும், யாரெல்லாம் அழிக்கணும், தேவனுடைய பிள்ளைகள்லாம் அழிக்கணும், யாரெல்லாம் பர்சிக்யூட் பண்ணணும், எல்லாமே அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அவன் ஸ்டெப் இன் பண்ற அந்த 7 வருஷம் அவன் எடுக்கிற எல்லா டெசிஷன்ஸும் சக்சஸா தான் இருக்கும். இல்ல, ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். சரிங்களா? அதுக்கப்புறம் 3ஆம் வருஷத்துல பாத்தீங்கன்னா அவர் இரண்டாம் முத்திரையை உடைத்த போது இரண்டாம் ஜீவனானது வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். இது வந்து யோவானுக்கு அங்க கிடைக்குது சத்தம் ஒண்ணு. அப்ப திருப்பியும் ஒரு செகண்ட் சீல்ஸை உடைக்கும் பொழுது திருப்பியும் வந்து பார் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. திருப்பி ரெட் ஹார்ஸ் இடத்துல வருது. வேற ஒரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்வதற்கான சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரமும் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த அந்திகிறிஸ்துவோடைய ஆட்சி இந்த பூமியில வருது. அந்திகிறிஸ்து அவன் எடுக்கிற பிளான்ஸ் எல்லாமே சக்சஸ், எல்லாமே நடக்குது. ஓகேங்களா? அவன் அந்த ஆட்சிக்கு வந்த உடனே அடுத்த ஈவெண்ட் என்ன நடக்கும்னா, இங்க வந்து பூமியில சமாதானத்தை எடுத்துருவான். அவன் பாருங்களேன், ஒரு போலியான விஷயம். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நான் இந்த பூமியில என்னுடைய சமாதானத்தை விட்டு நான் தருகிறேன்னு சொன்னாரு. ஆனா இவன் பாருங்க, அந்த சமாதானத்தை, அந்த கிறிஸ்து கொடுத்த சமாதானத்தை எடுக்கிறதுக்கு தான். அப்ப பூமியில சமாதானங்கிற கான்செப்டே இருக்காது எங்கேயுமே. மக்கள் வந்து இப்ப மாதிரி கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது நமக்கு சமாதானம் இருக்குது. அப்போ கிறிஸ்து அந்த நேரத்துல அந்த அந்த சமாதானத்தை, அதாவது இந்த பூமியில இருக்கிற சமாதானத்தை அவங்களால யாருமே பார்க்க முடியாது. இந்த அந்தி கிறிஸ்து ஃபர்ஸ்ட் எடுக்கிறது எல்லாருடைய சமாதானத்தையும் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? யாருமே அந்த நேரத்துல ரெஸ்டாக இருக்க முடியாது. ரெஸ்ட்லெஸ்ஸாக தான் எல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவன் செய்கின்ற காரியங்கள் பாருங்களேன், அந்த சமாதானத்தை எடுத்துருவான். ஓகேங்களா? பூமியில எடுத்து போட்டு அதிகாரம் கொடுக்கும் போது ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பதான் வார், ஒரு பெரிய பட்டயம். ஓகேங்களா? அந்த இடத்துல நம்ம பவ் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் அந்தி கிறிஸ்துவோடைய இது கையில ஒரு பவ் இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெட்டியம். அப்படின்னா ஒரு பெரிய வார், இந்த பூமியை அழிக்கிறதுக்காக, இந்த பூமியில உள்ள ஜனங்களையும் தேவனுடைய பிள்ளைகளும் ஒருவேளை கைவிடப்பட்டவர்களாக யாராவது இருந்தாங்க அந்த இடத்துல அவங்களை அழிக்கிறதுக்காகவே அவன் ஒரு வாரை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக அந்தி கிறிஸ்துவோடைய ஒரு பிளான், செகண்ட் பிளான் இது. அடுத்தது மூன்றாம் முத்திரையை உடைக்கும் பொழுது திருப்பி அதே போலதான். அப்போ நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒயிட், அடுத்தது ரெட், அடுத்தது பிளாக். ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். கையில ஒரு தராசு இருந்தது. இது வந்து அடுத்து நீங்க படிச்சு பார்க்கும்போது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும், எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்று நான்கு ஜீவன்கள் மத்தியில் இருந்த உண்டான சத்தத்தை கேட்டேன். அப்போ இது நல்லாவே தெரியுது. அடுத்த ஒரு ஃபேமைன், ஒரு பெரிய, அதாவது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் அப்படின்னா அந்த அந்த நாட்கள்ல வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவ். பணம் இருக்கு, ஃபுட் இல்லை. இல்ல, பயங்கர பணம் இருக்கு, வாங்குறதுக்கு ஃபுட் இல்லை, அவ்வளோ எக்ஸ்பென்சிவா போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூமியில ஒரு ஃபேமைன் வருது. முதலாவது பாத்தீங்கன்னா அந்திகிறிஸ்துவோடைய ஆட்சி, அந்திகிறிஸ்து தான் இன்ட்ரோடியூஸ் இந்த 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 பூமியில வரான். ரெண்டாவது ஓகேங்களா, அந்திகிறிஸ்து ஆட்சி வந்த உடனே சமாதானமும் இந்த பூமியில ஒரு பெரிய வார் வருது. மூன்றாவது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமின், பயங்கரமான ஒரு பஞ்சம். ஓகேங்களா? யாருமே சாப்பாடு வாங்க முடியாது. இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ ஒரு ஈஸியா ஃபுட் அவைலபிளா இருக்குது நமக்கு. நம்ம கடைக்கு போன வாங்கிக்கலாம். அந்த நாட்கள்ல கடைகள்ல போய் வாங்கணும்னா அவ்வளோ ஒரு அமௌண்ட் நமக்கு தேவைப்படும்.
பிளஸ் ஒரு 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 கிரேட் ஃபேமைன் வந்து அந்த அந்திகிறிஸ்துவோடைய காலத்துல நடக்க ஆரம்பிக்கும். இதுதான். அடுத்து நாலாவது முத்திரை உடைத்த போது நாலாம் ஜீவன் வந்து பார் என்று சொல்ல சத்தத்தை கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு பேல் ஹார்ஸ், ஓகே, ரொம்ப ஒரு பேல் கலர்ல இருக்க ஒரு ஹார்ஸ் இந்த இடத்துல வந்து மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அது மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். உன்னோட பேரை பாருங்களேன், டெத். ஓகேங்களா? என்னாச்சு? அந்திகிறிஸ்து வரான். அந்திகிறிஸ்து கையில வந்து சமாதானத்தை புடுங்கிறதுக்கான ஒரு காரியம் அவன் கையில இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பூமியில ஒரு பஞ்சம் உண்டாகுது. அந்த பஞ்சம் மட்டும் இல்லாமல் இந்த வார்லையும் இந்த ஃபேமிலியும் மக்கள் அழிந்து போக வேண்டும். அங்க எப்படி ஒரு உபத்திரவ காலம் பாருங்களேன், பயங்கர மோசமான ஒரு உபத்திரவ காலம். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்ற பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும். ஏற்கனவே நம்ம பட்டயம், நம்ம வந்து ரெண்டாவது குதிரை அந்த ரெட் ஹார்ஸ்ல உள்ளவர் வந்து பட்டயம் வச்சிருந்தாரு. மூன்றாவது குதிரையில், அதாவது அந்த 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 பிளாக் ஹார்ஸ்ல நீங்க பார்க்கும் பொழுது அவர் கையில வந்து ஒரு திராஸ் இருந்தது. ஸோ அதாவது it represents the famine. அந்த ஃபேமைன் அதுதான் இங்க போட்டிருக்கு பாருங்க. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்ற பேர். பாதாளம் அவன் பின் சென்றது பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகத்தினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யப்படியான அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இல்ல, 3ல ஒரு பங்கு, கால் பங்கு அவங்களெல்லாம் அழிக்கும்படியான ஒரு அதிகாரமும் எதனால? துஷ்ட மிருகத்தினாலும் பஞ்சத்தினாலும் பட்டயத்தினாலும் சாவினாலும் பூமியின் அப்போ இவ்வளோ ஒரு பெரிய ஒரு அழிவை, அதாவது ஒரு பெரிய மரணம், இந்த நாலாவது குதிரை, அந்த நாலாவது குதிரையின் மேல இருந்த அந்த அந்த மனிதன் மூலம் இதெல்லாமே அந்திகிறிஸ்து காலத்தில் நடக்கின்ற ஒரு ஈவெண்ட்ஸ் தான். அந்த நாட்கள்ல ஆண்டவர் வந்து யோவானுக்கு அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்ப இந்த ஃபோர் ஹார்ஸ்மேன்ஸ் பாத்தீங்கன்னா இது நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம் எப்போன்னு பாத்தீங்கன்னா, தேவனுடைய ரகசிய வருகை முடிந்த உடனே அந்திகிறிஸ்துடைய கையில இந்த பூமி ஒப்புவிக்கப்படும். அந்திகிறிஸ்து இந்த பூமியில வந்தாலே முதலாவது அவன் செய்கின்ற காரியங்கள் சமாதானத்தை எடுத்துருவான். அதுக்கப்புறம் யுத்தங்கள் நடக்கும், பஞ்சங்கள் வரும். ஓகேங்களா? இந்த பஞ்சமும் கொள்ளையும் இந்த யுத்தமும் எதுக்கு நேராக கொண்டு போகுன்னா, பூமியில ஒரு பெரிய ஒரு மேசிவ் டெத் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாரையும் கொலை பண்ண ஆரம்பிப்பான். யாரெல்லாம் அவனுக்குள்ளாக இல்லையோ எல்லாரையும் அழித்து போடுவான். அது நடக்கும். இதுல இது வந்து ஸ்டார்டிங் ஆஃப் the ஆன்டிகிரைஸ்டோட ரூல்ல இதெல்லாமே நடக்கும். 7 வருஷம் உபத்திர காலம் இந்த பூமியில இருக்கு. ஃபர்ஸ்ட் 3.5 வருஷம் உபத்திர காலம், அதுக்கு அடுத்த 3.5 வருஷம் மகா உபத்திர காலம். இதுல தப்பிக்கிறதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு எஸ்கேப் பிளான் ரகசிய வருகையில மட்டும்தான் நீங்கள நாங்களும் போகிறோம். இயேசு கிறிஸ்துவோட ரகசிய வருகை அதிசீக்கிரமாக இருக்கிறது. மேகத்தின் மத்தியில ஆகாயத்துல நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படணும்னா நீங்களும் நானும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாசிக்கணும், நகிலா அபிஷேகம் பெறணும், அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கணும், அவர் சொல்றதை செய்து முடிக்கணும், அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அதற்காக ஓடணும். அவருடைய வருகையில நம்ம எல்லாமே பங்கேற்று நித்திய ராஜ்யத்துல இருக்கணும். அந்த அதுல கைவிடப்பட்டவர்கள் தான் இந்த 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 ஈவெண்ட்ஸ்ல அவங்க மாட்டுவாங்க. குறிப்பாக இந்த ஃபோர் ஹார்ஸ்மேன்ஸ் உங்களோட இதுதான் ஸ்டார்டிங் ஆஃப் the anti கிரைஸ்டோட ரூல்ல நடக்கின்ற காரியங்கள். இது எல்லாவற்றையும் நாம் தப்பித்துக் கொள்ளணும்னா இயேசுவோட நீங்க வாழணும். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.